கலர் பிங்க் கலராக இருக்கும். ஓகே, லொக்கேஷனில் கொஞ்சம் கூட கம்மியாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வெட்டக்கூடிய அந்த பிளவுஸோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி அளவா 32 இன்ச்சு மார்பு சுற்றளவு எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து வெட்ட போகிறோம். பிளவுஸோட உயரம் 14 இன்ச்சு, அதாவது 13.5 அரை இன்ச்சு சேர்த்து 14 இன்ச்சு வைக்கிறோம். இவங்களுக்கு கழுத்து அளவு பின்னாடி வந்து கழுத்து வந்து மாடல் வருது அப்படிங்கிறனால கழுத்தோட அகலம் சாரி கழுத்தோட உயரம் 8 இன்ச்சு வச்சுக்கலாம். நார்மலாக வந்தால் ஒரு 7 இன்ச்சு வச்சுக்கலாம் சொல்லி அளவு கொடுத்துருக்காங்க. அதாவது 2 டிஃப்ரெண்ட் அளவுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ 32 இன்ச்சு அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 3 இன்ச்சு சேர்த்து 5 இன்ச்சு, அதை 4 ஒரு பாகம் 8.75 வந்து வச்சுக்கிறோம். 8.75 ப்ளஸ் 1.5 இன்ச்சு. பிளவுஸோட உயரம் 13.5 ப்ளஸ் அரை இன்ச்சு சேர்த்து 14 இன்ச்சு. ஓகேங்களா? இந்த பிளவுஸோட நெக்கு என்ன அப்படிங்கிறத வந்து லாஸ்ட்ல உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு தனியாக கேன்வாஸ்ல தான் வெட்டணும். அதை வந்து எப்படிங்கிறத உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஷோல்டரோட அளவு என்னதான் 8 இன்ச்சு வச்சாலும் ஷோல்டரோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 15 இன்ச்சு வந்து வந்திருக்கு. அதனால வந்து 6 இன்ச்சு ஷோல்டரில் வச்சுக்கலாம். கழுத்து மாடலில் வைக்க போறோம் அப்படிங்கிறனால 3 இன்ச்சு வச்சுக்கலாம். கீழே வந்து 3.25 இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாடல்னு வரும்போது எப்பவுமே கழுத்தோட அகலம் கொஞ்சம் உயரம் வந்து சேர்த்துக்கிறது தான் அந்த மாடல் வந்து நல்லா தெரியும். இது இன்ட்டு போட்டாச்சுன்னா கழுத்து வெட்டக்கூடாதுன்னு அர்த்தம். ஸோ இதில் வந்து ஆம்கோட அளவு 6.5 இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட உடல் அமைப்பு ஒரே மாதிரி இருக்காது. என்னதான் வந்து மார்பு சுற்றளவு வந்து வேற மாதிரி இருந்தாலும் கை அளவு கேட்டால் போல நம்ம வந்து ஆம்கோல் வைக்க கற்றுக்கணும். ஸோ இதில் வந்து ஆம்கோல் அளவு 6 இன்ச்சு வச்சிருக்கனால நான் 1.25 இன்ச்சு ஸ்பேஸ் வைக்கிறேன். 1.25 இன்ச்சு வச்சு அதை அப்படியே ஸ்லைட்லியாக நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு வீடியோவும் நம்ம சேனலில் வரக்கூடியது ஒவ்வொரு அளவாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? இது ஏன் வந்து 8.75 இன்ச்சு அளவுக்கு வந்து எதுக்கு 6.5 இன்ச்சு ஆம்கோல் அளவு வச்சேன் அப்படிங்கிறத இந்த கை வெட்டும்போது உங்களுக்கு நான் வந்து சொல்லி காட்டுறேன்.
ஓகே, அடுத்ததாக அந்த பிளவுஸுக்கு பட்டிக்கு உண்டான அளவை நம்ம வந்து வெட்டிக்கலாம். அது யூஸ்ஃபுல்லாக நம்ம வெட்டக்கூடிய அளவு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நார்மலாக இந்த மாதிரி பிளவுஸ் வெட்டுறதா இருந்தால் ஒரு 90 சென்டிமீட்டர் வந்து போதும். பட் இதுக்கு வந்து நான் வந்து 1 மீட்டர் வந்து செட் பண்ணியிருக்கேன். காரணம் என்னன்னா பேக்கில் வந்து கேன்வாஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறனால வந்து பேக்கு ஃப்ரண்ட் எல்லாமே கேன்வாஸ் கொடுக்கணும் அப்படிங்களா, கேன்வாஸ் ஓட்டுறதுக்கு மெட்டீரியல் வேணும் இல்லையா? ஸோ அதனால வந்து ஒரு 10 சென்டிமீட்டர் வந்து அதிகமாக வந்து நான் எடுத்துருக்கேன். இதில் கையோட அளவு உள்ள பிடிமானத்துக்கு 3/4 இன்ச்சு. கை நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு. 7 இன்ச்சுக்கு பதிலாக 7.5 இன்ச்சு வச்சுக்கலாம். 7.5 இன்ச்சு கை நீளம் வரும்போது நம்ம 3.25 இன்ச்சு ஆப்கோல் வளைவு எடுத்துக்கலாம். முனிக்க சுற்றளவு 6 இன்ச்சு, அதாவது 12, அதில் பாதி 6, 1.5 இன்ச்சு ஸ்பேஸ். இப்போ முனிக்க சுற்றளவு 6 வரனால நான் 1.25 இன்ச்சு சேர்த்து 7.25 இன்ச்சு இதுக்கு வைக்கிறேன். காரணம் என்னன்னா இவங்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்றாற் போல நம்ம அளவு வந்து மாற்றிக்கிறோம். உடம்பு அளவு என்னதான் சின்னதாக இருந்தாலும் உங்களுக்கு கை அளவு வந்து கொஞ்சம் அதிகம், அதனால தான் சொல்றேன். ஓகேங்களா? ஓகே, இதில் ஆம்கோலோட சுற்றளவு நம்ம அளந்து பார்த்தாலே இந்த கை அளவு சரிதானா அப்படிங்கிறத நம்ம வந்து கெஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆம்கோல் சுற்றளவு வந்து 16.5 இன்ச்சு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 16.5 வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? பாருங்க, கரெக்டாக 16.5 வருது. அப்போ நம்ம வச்ச அளவு வந்து கரெக்டு தான். சில பேருடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து அதிகமாகவும் கை சின்னதாகவும் இருக்கும். சில பேருக்கு வந்து கை பெருசாகவும் உடம்பு சின்னதாகவும் வந்து இருக்கும். ஸோ அதுதான் காரணம் இந்த மாதிரி அளவுகள் வந்து டிஃப்ரெண்ட்டாக வர்றதுக்கு, வேற ஒன்றும் காரணம் இல்லை. இப்போ நான் வந்து இந்த வச்ச அளவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணி தான் முதல்ல வெட்டியிருந்தேன். தேவைப்பட்டா அப்புறம் வெட்டிக்கலாம் அப்படின்ட்டு. பட் கரெக்டாக 6 இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு இதுக்கு தேவைப்படுது. அதனால 6 இன்ச்சு கரெக்டாக கன்ஃபார்மாக வெட்டிக்கலாம். இப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இதில் இப்போ நம்ம கவர் தட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த பிளவுஸோட முன்பாகத்தை வெட்டிக்கலாம்.
இவங்க வந்து உடம்பு அளவு ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான் அப்படிங்கிறனால ஃபுல் கிராஸ் நான் வந்து போடலை, கொஞ்சம் ஒரு முக்கால் கிராஸ் அளவு தான் போடுறேன். ஏன்னா ஃபுல் கிராஸ் போட்டால் ரொம்ப இழுத்து அங்கங்கே வந்து சுருக்கம் வந்து தெரியும், அதனால சொல்கிறேன். ஃபுல் கிராஸ் வந்து யாருக்கு வந்து நம்ம வந்து மெயினாக போடணுமோ அவங்களுக்கு தான் வந்து கண்டிப்பாக போடணும், எல்லாருக்குமே போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சில பேருக்குலாம் கிராஸே போட தேவையில்லை, நேர் கட்டிங் போட்டாலே போதும். ஓகே, இப்போ இவங்களுடைய முன் அளவு வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு, நம்ம அதுக்கு பதிலாக 13 இன்ச்சு வைக்கிறோம். இதுல இருந்து 1.5 இன்ச்சு கம்மியாக ஷேப்புக்கு. முன்கழுத்தோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்க வந்து 13.5 இன்ச்சு நம்ம வைக்கிறதுனால சைடில் நம்ம 5 இன்ச்சு வச்சா போதும். ஓகேங்களா? இப்போ இந்த அளவுக்கு 3.75 டாட். ஸோ ஒவ்வொரு அளவு கேட்டார் போல இந்த டாட்டெல்லாம் வந்து அமைப்புகள்லாம் எல்லாமே வரணும். ஏன் எப்படிலாம் கேட்காதீங்க, இது வந்து அனுபவம் தான். நீங்களும் இதே போல வந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்துல நீங்க வந்து தெரிஞ்சுப்பீங்க. இடுப்பு சுற்றளவு 29 வருதான்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, வருது, இந்த அளவு தான் வருது.
ஹலோ
அதனால வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
டாப்பு டிசைன் பண்ணி தரேன்னா
ஓகேங்களா? இப்போ கழுத்தோட
ஃபர்ஸ்ட் டாப்புக்கு தான் இருக்கு, செகண்ட் டாப்புக்கு வரலையே.
2.75 இன்ச்சு வச்சிருக்கேன்.
அதனால தான் ஃபோன் போட்டேன். ப்ளவுஸுக்கு மட்டும் தான்
சாரி, நம்ம 3 இன்ச்சு வச்சிருக்கோமா? ஓகே, அதனால வந்து 3 இன்ச்சு வச்சுக்கலாம்.
இல்லை, வரலையே.
இப்போ வந்து இதில் 1/4 இன்ச்சு அளவுக்கு வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
கலர்
இந்த மாதிரி பண்றதுனால நமக்கு நிச்சயமா ஷோல்டர் லூஸ், இந்த கழுத்து லூஸ் வந்து வராது.
ஏன் நானும் போய் பார்த்துட்டேன், பழசு இல்லை, அதனால மறுபடியும்
ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாட்டோட அளவு 2.75 வச்சுக்கலாம். இதுல இருந்து மிடில் டாட், இது வந்து ஆம்கோல் டாட். ஏன்னா ஆம் இது அளவு டிசைன் அனுப்பிட்டாங்களா?
அர்ஜுன்.
ஓகே, இப்போ இதில் வந்து இந்த ஆம்கோலோட அளவு கரெக்டாக ரவுண்ட் ஷேப் வர இடத்துல மட்டும் சேர்த்துக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு இடுப்போட அளவு அதிகம், அதனால சைடில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஆம்கோலோட அளவு அதிகம், ஆனால் ஆம்கோலோட அளவு அதிகமாக சேர்த்துருக்கேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட உடம்பு அளவு வந்து சின்னது அப்படிங்கிறனால ஸோ இவங்களோட அளவு கேட்டார் போல வந்து இந்த பிளவுஸ் நான் வந்து வெட்டியிருக்கேன். ஸோ இப்படி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அளவும் நம்ம வெட்டக்கூடியது ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். எல்லாமே வந்து சேமா இருக்காது. அதனால நம்ம சேனல்ல வரக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. இந்த மாதிரி அளவுகள் டிஃப்ரெண்ட் வரும்போது நீங்களும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இந்த வீடியோ வந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அமையும். Wish you all the best for everyone. நான் ஏற்கனவே சொன்னது போல அது வந்து கேன்வாஸ் வரும் கழுத்துக்கு அப்படிங்கிறனால கழுகு வந்து நான் வந்து வெட்டலை. இருந்தாலும் கரெக்ஷன் நம்ம வந்து நம்ம பார்த்துக்கணும். சைடில் வரக்கூடிய கரெக்ஷன், அதே போல் ஷோல்டர் கிட்ட சின்னதாக லேசாக வரக்கூடிய கரெக்ஷன். இப்போ கழுத்தோட உயரம் அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து பட்டியோட அளவு வந்து வெட்டிக்கலாம். பட்டியோட அளவு ஆல்மோஸ்ட் நம்ம அந்த டாட்டை ரெண்டே ஒன்றா சேர்த்து வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது வந்து தனியாக வெட்டுறது ஒரு முறை, ஒரு செய்யக்கூடியது ஒரு முறை, அளவு பிளவுஸ்ல என்ன இருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்றது இன்னொரு முறை. பட் இதுதான் சரியான முறை, இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? That's it. இப்போ வந்து பிளவுஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். பிளவுஸ்ல எப்பவுமே கீழே நம்ம பிளவுஸ் புடவை கட்டும்போது எந்த பார்டர் வந்து கீழே வருதோ அதுதான் வந்து கைக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதில் பாருங்க, 2 டிஃப்ரெண்ட் கலர் வரனால பிங்க் தான் வந்து கீழே வருது, அதையே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன் கைக்கு. பட்டிக்கு அண்ட் சைடுக்கு. ஓகேங்களா?
இந்த மாதிரி புடவையெல்லாம் வந்து முதல்ல வந்து நீங்கள் அயன் பண்ணிக்கணும். புடவை துணியே சொல்கிறேன். ஏன்னா பிளவுஸ் தைச்சப்புறம் நம்ம அயன் பண்ணும்போது பிளவுஸ் வந்து வீணாக போயிடும். இல்லாட்டி இந்த பிளவுஸே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் பீஸையும் இதையும் வந்து வெட்டிட்டு தேய்ச்சிட்டு பார்த்தா புடவைக்கும் பிளவுஸுக்கும் 3 இன்ச்சு வரைக்கும் கிட்டத்தட்ட உயரம் கம்மியாக இருக்கு. அதனால சில மெட்டீரியல்லாம் அயன் பண்ணாமல் வெட்டாதீங்க. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு கேன்வாஸ் வந்து வெட்டி காட்டுறேன். டிசைன்னால எப்பவுமே வந்து சில டிசைன் வந்து நம்ம துணியிலே போட்டுக்கலாம், சில டிசைன் வந்து நம்ம பேப்பர் கேன்வாஸ் போட்டு தான் ஆகணும். இதனால வந்து 3 இன்ச்சு கழுத்தாகலாம் இல்லையா? ஓகே, 3. கழுத்தோட உயரம் 8 இன்ச்சு அப்படிங்கிறனால 8.5 இன்ச்சு வச்சுக்கலாம். கீழே வந்து 3.25 இன்ச்சு சொன்னேன் இல்லையா, 3.25. இப்போ இதில் வரக்கூடிய டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இதுலேயே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு 1 இன்ச்சு டிஃப்ரெண்ட் வந்து கழுத்தோட இறக்கத்திலேயே வந்து உங்களுக்கு தேவைப்படும். இப்போ கம்மியாக இருக்கும்போது வந்து அது கம்மியாகவே வெட்டக்கூடாது. இப்போ இதே அளவுக்கு சாதா அளவு வெட்டினா வந்து நம்ம 7 இன்ச்சு தான் கழுத்து வைக்க போகிறோம். டிசைனுங்கிறதுனால அது வந்து 1 இன்ச்சு சேர்த்து வைக்கிறோம், இல்லாட்டி வந்து டிசைன் வந்து தெரியாது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதுதான் கழுத்தோட டிசைன். இப்போ இதுலேயே வந்து நம்ம முன் கழுத்தும் வெட்டிக்கலாம். பேக் கழுத்து வெட்டியாச்சு. முன் கழுத்து எப்பவுமே ரவுண்டு தான் வரும் அப்படிங்கிறனால அந்த ரவுண்டு மட்டும் பேஸ் பண்ணிக்கிட்டா போதும். மற்றபடி தேவையான அளவுக்கு நம்ம வந்து நகர்த்திக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். முன்கழுத்தோட உயரம் 6.5 இன்ச்சு அப்படிங்கிறனால பிடிமானத்துக்கு 1/2 இன்ச்சு சேர்த்து 7 இன்ச்சு வச்சுக்கலாம். 7 இன்ச்சுங்கும் போது ஷோல்டரில் 1/2 இன்ச்சு போக மீதி உள்ளது 6.5 இன்ச்சு ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும்.
அவ்வளோதான். இதில் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து முன்பாகத்தில் வந்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இது வரனால குறைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதே போல் நீங்களும் உங்களுடைய ப்ளவுஸுக்கு வந்து அழகாக வந்து செஞ்சுக்கலாம். இதில் வந்து இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 29, கை சுற்றளவு 12. இப்படி எழுதிட்டோம்னா இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து போயிடும். ஸோ இன்னைக்கு நீங்கள் வீடியோவில் பார்த்த விஷயம் உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir, hi sir, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே போல வேற ஒரு வீடியோவில் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.